வீட்டில் விபூதி பூசும்போது சாமியை உணர்ற ஒரே ஒரு அறிகுறி என்னங்க? இப்போ நான் அனுதினமும் நான் வீட்டில் நம்ம வீட்டில் சாமியை கும்பிடுவோம், நெற்றியில் விபூதி எடுத்து பூசுவோம், இல்லை சந்தனம் சந்தனம் குங்குமம் மஞ்சள் ஏதாவது நம்ம அனுதினமும் வைப்போம் பார்த்தீங்களா? அப்படி நாம் எடுத்து பூசும்போது சாமியை நான் உணர்ற அறிகுறி என்ன? ஒரே ஒரு அறிகுறி தான். அறிகுறி ஒரு, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, நான் ஏன் ஒரே ஒரு அறிகுறி சொல்றேன் அப்படின்னா, அந்த ஒரு அறிகுறி தான் உடல்ல தெரியும், மற்ற ஒரு சில அறிகுறிகள் நம்மை சுற்றி தெரியும். சரிங்க, அது என்ன ஒரு அறிகுறி? அந்த என்ன உடல்ல தெரிகிற அறிகுறி என்ன அப்படிங்கிறத நான் கடைசியில சொல்றேன். மற்ற நம்மளை சுற்றி இருக்கும் ஒரு சில ஒரு மூன்று அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னா, தெய்வத்தை நல்லா வணங்கி நல்லா சுத்தமா நல்லா குளிச்சு நல்ல மன சுத்தமா உடல் சுத்தமா உள்ளம் உள்ளம் சுத்தமா உங்க பூஜை அறையில போய் சாஸ்தாங்கமா அந்த தெய்வத்திட்ட வணங்கி விழுந்து, ஐயா குற்றம் குறை இருந்தா மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்டு தீபாரதனை காட்டி அந்த தீபாரதனையில் இருக்க அந்த விபூதியை எடுத்து நாம பூசுறதுக்கு முன்னாடியே தெய்வத்தோட அந்த இடத்துல உத்தரவு இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல சவணம் அடிக்கும் ஒன்று, இன்னொன்று அசரீத வாக்கு கேட்கும் ரெண்டு, இல்லை அப்படின்னா மூணாவது வீட்டில் வேகமாக அந்த நம்ம பூஜை அறைக்குள்ள ஒரு குழந்தைகள் ஓடி வர்றது, இது போன்று வருக பெரியோர்களின் வருகை, இது போன்ற மூன்று அறிகுறிகள் நம்ம சுற்றி நடக்கும். சரி, உடல்ல என்னங்க தெரியும்? உடல்ல எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்க அடுத்த முறை உங்க பூஜை அறையில போகும்போது உங்க சாமியை நினைச்சு வீட்டில் நீங்க வணங்கும் போது நல்லா அந்த விபூதி எடுத்து ஒரு நிமிடம் நல்லா உங்க தெய்வத்தை நினைங்க, பரிபூர்ணமா நினைங்க. உங்க மேல வர்ற சாமியாவும் இருக்கலாம், உங்க குலதெய்வ எல்லையில இருக்க சாமியாவும் இருக்கலாம், அல்லது நீங்க வணங்குற இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த அந்த விபூதியை ஒரு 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 முப்பது நொடியாவது அல்லது ஒரு இருபது ஒரு பத்து நொடியாவது கையில வச்சு நீங்க என்ன பண்ணணும்னா, அதை வந்து அந்த தெய்வத்தை நீங்க பரிபூர்ணமா நினைக்கணும், பரிபூர்ணமா நினைக்கணும். அப்படி நீங்க நினைச்ச அந்த பத்து நொடியில அந்த தெய்வம் நீங்க பிடிக்கிற விபூதியில அந்த தெய்வம் இருப்பிடமா இருக்கும். அந்த அந்த விபூதியில பேச ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த விபூதி எடுத்து நீங்க உங்க நெற்றியில நீங்க பூசும் போது உங்க உடம்பு சிம்மு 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 சிம்முன்னு புல்லரிக்கும் பாருங்க. அதுதாங்க நீங்க உணர்றது. அப்படி உங்க உடம்பு புல்ல அரிச்சிச்சு அப்படின்னா நீங்க பூசுற விபூதியில உங்களுடைய தெய்வம் பரிபூரணமா இருக்கு, நம்ம உடல்ல காட்டி கொடுக்குது, நாம உணர முடியுதுன்னு அர்த்தம். ஒரு சில எல்லாம் தெய்வத்தை உணர்ற முதல் அறிகுறி நம்ம உடம்புல ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கிறதாங்க. புல்லரிக்கிறத சாதாரணமா நினைச்சிடாதீங்க, எல்லாத்துக்கும் புல்லரிச்சிடாது. உடலும் மனசும் யாருக்கு சுத்தமாக இருக்கிறதோ அவங்களுடைய உடல் தான் ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். புல்லரிப்புங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
ஒரு ஆலயத்துக்கு நீங்க போனாலுமே ஒரு சில பேருக்குலாம் புல்லரிக்காது. ஆனா அந்த தெய்வத்தை உணர்ற சாமியாடியோட தேகமா இருந்தா உள்ள நிக்க முடியாது, அப்படி புல்லரிக்கும், ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும், கை முடியெல்லாம் நட்டுக்கிட்டு நிற்கும். அது போன்று உங்களுடைய உடம்புல நீங்க அந்த விபூதியை பூசும்போது கண்டிப்பா உணர்வீங்க. உங்களுடைய உடல் சுத்தம், மன சுத்தம் இருந்துச்சு, உங்களுடைய இருப்பிடம் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது தெரியும். இது ஒரே ஒரு அறிகுறி தான். இது சிறியவங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம். சரிங்க, இந்த அறிகுறி தெரியல, நான் போறேன், விபூதி எடுத்து நெத்தியில நான் பூசுறேன், என் உடம்பு புல்லரிக்கல, அதுக்கு என்ன காரணம்? அதை எப்படி சரி பண்ண முடியும்? முதல் விஷயம், நீங்க அந்த தெய்வத்தை பரிபூர்ணமா நீங்க நினைக்கல, ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சுத்த குறைபாடு இருக்கலாம். நாம நல்லா இருப்போம், உடல் உடல் அளவிலும் மனதளவிலும் நம்ம வீடு சுத்தமா இருக்காது. இந்த ரெண்டு விஷயம். மூணாவது விஷயம், தெய்வம் எல்லாமே கரெக்டா இருக்குங்க, அப்படி இருந்து அந்த சாமியை உணர முடியலன்னா உங்க சாமி ஒரு கோபக்குறியா இருந்தா கூட அதை உணர முடியாது. சரிங்க, இதெல்லாம் எப்படி சரி பண்றது? இருப்பிடத்தை சுத்தம் பண்ணிடலாம். சுத்தம் பண்ணிட்டு அழகா ஒரு புண்ணிய ஸ்தலங்களில் போய் தீர்த்தம் எடுத்துட்டு கொத்தம் கோமியம் தொளிச்சு அதில் சரி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் அழுக்கு துணிகள் எல்லாத்தையும் அகற்றி வெள்ளையை கூட அடிச்சு வீட்டை சரி பண்ணலாம்னு வைங்க. மனசு உடல் ரெண்டையும் நாங்கள் சரி பண்ணிடுறோம். சரி, தெய்வத்தோட கோபக்குறி எப்படி சரி பண்றது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, மன்னிப்பு மற்றும் அபராத காணிக்கை. ஐயா நான் தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்க, உன் பிள்ளை தான், நான் அறிஞ்சு செய்யலை, தெரியாம தான் நான் செஞ்சிருக்கேன், மன்னிச்சுக்க, அதனால என்னை மன்னிச்சு ஒரு இருபத்தோரு உக்கியை போட்டு அந்த சாமிக்கு ஒரு அபராத காணிக்கை ஒரு ஐம்பது இல்லைன்னா ஒரு பத்து, ஒரு பதினொன்று, இல்லை ஐம்பத்தொன்னு, இல்லைன்னா நூற்றி ஒன்று, உங்களால் முடிஞ்ச காணிக்கை அந்த அபராத காணிக்கை அந்த குலசாமிக்கு வச்சுட்டு சாஸ்தாங்கமாக குற்றம் குறை இருந்து என்னை மன்னிச்சுக்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அடுத்த மூணாவது நாள் நீங்கள் விபூதி எடுத்த அந்த தெய்வத்தை அந்த பத்து நொடி பத்து கணம் நீங்கள் நினைக்கும் போது நெற்றியில பூசும்போது உங்கள் உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். சத்தியமான உண்மை, கண்டிப்பாக நடக்கும். செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு இதை ஒரு பரிசோதனை செஞ்சுட்டு தான் நீங்கள் எனக்கு இந்த பதிவில் பதில் சொல்லுங்களேன். உங்கள் சாமியை நீங்கள் உணர்றீங்க, ஒரு செகண்டாவது என் சாமி இருக்குன்னு நான் உணர்றேன், இதெல்லாம் நான் சரியா இருக்கேனா, விபூதி எடுத்து நீங்கள் பூசுங்க. அந்த விபூதியில பேசும் உங்க நெற்றியில அந்த தெய்வம் இருக்கிறத உங்க உடலால ஜிமு ஜிமுன்னு புல்லரிப்பால காட்டி கொடுக்கும். இன்பமான மனநிலை கிடைக்குங்க. அந்த நெற்றியில நீங்க பூசுறீங்கல்ல, நீங்க பூசிட்டு உங்களுக்கு உடம்பு ஜிமு ஜிமுன்னு புல்லரிக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு இன்பமான ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு மன அழுத்தத்துல நீங்க உள்ள போய் சாமி நினைச்சு அந்த விபூதியை பூசிட்டு வெளியே வரும்போது பூ போல மன அழுத்தம் இல்லாம அழகா நீங்க வருவீங்க.
அதுதான் அந்த பூஜை அறையில் அந்த தெய்வம் இருக்கிற, அந்த தெய்வம் கொடுக்கிற சக்தி, அது மகிமை. இதை யாரும் மறுக்க முடியாது. அதனால அந்த அன்பர்கள்ல அடுத்து யாராவது நீங்க உங்க பூஜை அறையிலையோ உங்க குலதெய்வ கோவில்லையோ நீங்க போய் சாமியை வழிபடும் போது அந்த தெய்வத்தை, அந்த விபூதியோ அந்த குங்குமமோ அந்த மஞ்சளோ அந்த சந்தனமோ எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த தெய்வத்தை பரிபூரணமா ஒரு பத்து நொடி உங்க மனம் உருகி நீங்க நினைச்சு நீங்க உங்க நெற்றியில பூசுங்களேன், உங்க உடம்பு கண்டிப்பா புல்லரிக்கும். அப்படி புல்லரிக்கும் போது அந்த தெய்வத்துக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த நெருக்கத்தை நீங்க உணர முடியும். மனுஷன் தெய்வத்தை உணர முடியுங்க. நீங்க உங்க குலசாமியை உணர முடியும். உங்களை சுத்தி இருக்கிற இறை சக்தியை நீங்க உணர முடியும். எப்படி நம்மளை சுத்தி ஒரு எதிர்மறை சக்தி இருக்கு, நம்மளை ஒரு சாமியே கும்பிடாம நம்மளை முடக்குதோ, அதே மாதிரியான அதை விட வலிமையான இறை சக்தி அந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். நம்ம சாமி நமக்கு காட்டி கொடுக்கும். அதனாலதான் இந்த பதிவுல அன்பர்கள் எல்லாத்துக்கும் பணிவோட கேட்கிறேன், நீங்க நாளைக்கே அனுதினமும் நீங்க பூஜை அறைக்கு நீங்க போகும்போது உடல் சுத்தம், உள்ளம் சுத்தம், இருப்பிடம் சுத்தம். சுத்தமா இருக்கா போய் விபூதியை நினைச்சு பத்து நிமிஷம் உங்க சாமி இருக்கிற திசையை நோக்கி அந்த விபூதியை பிடிச்சி நெற்றியில பூசுங்க, உடம்பு புல்லரிக்கும். அப்படி இல்லையா அபராத காணிக்க கட்டி அந்த தெய்வத்திட்ட சாஸ்தாங்கமா மன்னிப்பு கேட்டு அதற்கு மறுநாளோ அடுத்த மூணு நாள்ல உங்களுக்கு கண்டிப்பா நீங்க பூசுங்க, அந்த சாமி உங்களுக்கு காட்டி கொடுக்கும். உங்க உடம்புல ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். அதனால அன்பர்கள் எல்லாரும் நீங்க உணரணும், உங்க சாமி உங்க பக்கத்திலேயே இருக்கு, உங்களை கட்டி அணைக்குது, நீங்க உங்களை உணர முடியுது அப்படிங்கிறதுக்கு இது எளிமையான நாமளே நம்ம நம்மளுடைய அன்பால பக்தியால நம்ம தெய்வத்தை நமக்குள்ள உணர்றதுக்கு உண்டான வழிமுறை தான் இது. அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அறிவோம் அன்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், சாமின்னு நினைச்சா தான் அது சாமி. இல்லப்பா அது சாமி இல்லை நான் நம்பல நினைச்சா அது வெறும் கல்லு தான், நம்பிக்கை தான். நாம எந்த அளவு நம்ம சாமி மேல வைக்கிறோமோ அந்த அளவு நான் மலை போல நான் வச்சேன், ஒரு மலையா வச்சேன்னா அந்த சாமி ஏழு மலையா எனக்கு காத்து கொடுக்கும், எனக்கு காட்சி கொடுக்கும். ஆனா நான் கடுகளவு வச்சேன் அப்படின்னா அந்த கடுவுல காவாசி கூட அந்த தெய்வம் இருக்குன்னு என்கிட்ட காட்டி கொடுக்காது. அதனால முழுமையான நம்பிக்கையை வைங்க. நம்பிக்கை தாங்க தெய்வம் உங்ககிட்ட நே நேருக்கு நேரா நெருக்கமா அவங்க கூட பேச வைக்கும். அதாங்க அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.